कल्याणानामविकलनिति कापि कारुण्यसीमा नित्या मोदा निगमवचसा मौलिमन्दारमाला सम्पद्दिव्या मधुविजयिनः सन्निधत्तां सदा मे सैषा देवी सकलभुवनप्रार्थना कामधेनु। தயா. இவ்வுலகில் பிறந்து வாழும் அனைத்து ஜீவராசிகளும் தாம் வாழும் காலத்தில் தவறுகளையும் பாவங்களையும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதோ ஒரு விதத்தில் இழைத்து கொண்டுதான் இருக்கின்றனர். அதுவும் நாம் வாழும் இந்த கலியுகத்தில் சொல்லதான் வேண்டுமா என்ன? இதுவே உயிர்களின் சுபாவமாகினால் இவை அனைத்துக்கும் தண்டனை தான் முடிவா? பின் சரணாகதியின் பயன்தான் என்ன? சத்தியம், திரேதா, துவாபரம் போன்ற யுகங்களில் அவதாரம் செய்த ஸ்ரீயப்பதியான பகவான் தான் ஏந்திய ஆயுதங்களை எல்லாம் விடுத்து நிராயுத பாணியாக தன் வரதஹஸ்தத்தால் திருவடி காட்டி மாமேகம் சரணம் ரஜ என்று சரணாகதியை காட்டி இடது கையை கால் முட்டியின் கீழ் வைத்து சரணாகதி செய்தோருக்கு சம்சார சாகரத்தின் ஆழம் முழங்கால் வரையே நீ மூழ்க மாட்டாய், உனக்காக நான் இருக்கிறேன் என்று சரணாகதி தத்துவத்தினை எடுத்துரைத்து தன் தயை என்னும் கருணையால் ஆட்கொள்பவனாக கல்யாண குணங்கள் பொருந்தியவனாக இந்த கலியுகத்தில் திருவேங்கடமாமலை மீது திருவேங்கடவரதன் ஸ்ரீனிவாசனாய் அவதாரம் செய்தார். பிரபத்யே தம் கிரிம் பிராயः ஸ்ரீனிவாசானுகம்பயः இக்ஷுசாரஸ்ய வந்தியேவ என்முத்யா சக்ராயுதம். ஸ்ரீயப்பதியான பகவான் ஸ்ரீனிவாசனின் தயையை உருவகப்படுத்தினால் அதுவே மலை போன்றதாகும். அப்பேற்பட்ட மலை போன்ற உயர்ந்த குணமான தயையையும் மலையையும் ஒன்றென சேவித்தார்கள் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். அதுவே உயர்ந்த திருவேங்கட மாமலையாக கல்மலையாக இந்த கலியுகத்தில் காட்சி தருகின்றது. சரி, திருமலைநாதனான அந்த ஸ்ரீ வேங்கடநாதனுக்கு எத்தனை பெயர்கள்! வெங்கடேஸ்வரன், கோவிந்தன், பாலாஜி, வெங்கடவரதன், திருவேங்கடநாதன் என்று பெயர்கள் இருக்க ஸ்ரீனிவாசன் என்று குறிப்பிடுவது ஏன்? ஜெகதாச்சாரியரான ஸ்ரீபாஷ்யக்காரர் ஸ்ரீ பகவத் ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யத்தை ஏற்றும் போது அகில புவன ஜன்மஸ்தேம பங்காதிலீலே வினத விவித பூதவ்ராத ரக்ஷைகதீக்ஷ்ட்ரே ஸ்ருதிசிரசி விதீப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே பவது மம பரஸ்மின் ஷேமுஷி பக்தி ரூபா.
அதாவது உலகத்தை படைத்து காத்து அழித்து அதனை செயல்படுத்துபவன் எவனோ, நமக்குள் இருந்து நம்மை செயல்படுத்துபவன் அந்த பகவான் எவனோ, அதேபோல் நமக்கு சுவாமியாய் இருந்து நம் கைங்கரியங்களை ஏற்றுக்கொள்பவன் எவனோ, ஆக இப்பேற்பட்ட கல்யாண குணங்களோடு கூடிய பகவான் யார்? பரபிரம்மம் அவனே ஸ்ரீனிவாசன் என்றார் பாஷ்யக்காரர்.
இந்த ஸ்ரீனிவாசன் என்கின்ற திருநாமத்தின் மகத்துவம் என்னவென்றால்,
ஸ்ரீனிவாசன் என்ற ஒரே திருநாமத்தில்தான் ஸ்ரீ ஆகிய பிராட்டி ஸ்ரீ மகாலட்சுமியின் சம்பந்தத்தோடு வெளிப்படையாக வருகின்றது. பெருமாள் பிராட்டியோடு தான் இருக்கின்றார். ஆனால் பெயரில் அதை வெளிப்படையாக வெளிப்படுத்தும் திருநாமம் ஸ்ரீனிவாசன். ஸ்ரீ என்னும் ஒற்றை சொல், ஸ்ரீநித்யேவச்ச நாமதே பகவதி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ என்ற மகாலட்சுமிக்கு நித்திய நிவாசனாய் விளங்கக்கூடியவனே அப்பேற்பட்ட பரபிரம்மம். பரபிரம்மம் என்றால் என்ன? பெருமாளுடன் கூடிய பிராட்டி, பிராட்டியுடன் கூடிய பெருமாள்தானே பரபிரம்மம். அதனால் பிராட்டியை விட்டு பெருமாளை பேசுவது சம்பிரதாயம் அல்லவே. பிராட்டியுடன் சேர்த்து இருக்கவே எப்பொழுதும் தன்னோடு ஆஸ்ரேய வேலையிலும் போக வேலையிலும் ஒரு வாசியர மிதுனமே உத்தேசம் என்று கூறிய விதத்தில் காடோபகூடானிதே என்கின்றபடியாக பெருமாளும் பிராட்டியுமாக இருந்து நமக்கு அனுக்கிரகம் செய்கின்றனர். அப்பேற்பட்ட தாமரையாள் ஸ்ரீ மகாலட்சுமி உறையும் ஹிருதயமுள்ள ஸ்ரீமன் நாராயணன் வீற்றிருக்கும் திருமலை திவ்யதேசம்.
அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னையாழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழ் ஒன்றில்லா அடியேன் உன்னடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே
என்று திவ்ய தம்பதியை கொண்டாடுகின்றனர் ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், தேவர்கள், நித்தியசூரிகள் என அனைவரும். பெருமாளின் இந்த தயா என்னும் குணத்தை உருவகப்படுத்தினால் அவளே ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயாராகின்றாள். நமக்காகவே பெருமாளிடம் பரிந்துரைத்து தயை என்னும் கருணை காட்டும் வரப்பிரதாயினி. யார் இவள்? இதற்கு நாம் திரேதாயுகத்திற்கு செல்ல வேண்டும். ஸ்ரீமத் ராமாயணத்தில் ஒரு கட்டம். லங்கை அசோகவனத்தில் ராவணனால் சிறை வைக்கப்பட்டிருந்தாள் சீதா பிராட்டி. அப்பொழுது ஸ்ரீ சீதாதேவியை துன்புறுத்தி கேலி செய்து கொண்டிருந்தனர் அரக்கியர்கள். இதனை கண்ட விபீஷணனின் மகள் திரிஜட்டை அரக்கியர்களிடம் வெகுண்டு, அரக்கியர்களே, இன்று தாம் சீதையை துன்புறுத்தலாம், ஆனால் நாளையே ராவணனுக்கும் ஸ்ரீராமருக்கும் நடக்கவிருக்கும் யுத்தத்தில் ஸ்ரீராமரே வென்றால் உங்கள் நிலை என்னவாகும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள் என்று கூற, சற்றும் தாமதிக்காமல் நானே அந்நிலையில் இந்த அரக்கியர்களுக்கு அடைக்கலம் தருவேன் என்றாள் சீதா பிராட்டி.
அரக்கியர்களே சரணாகதி செய்யும் முன்னரே சற்றும் யோசிக்காமல் தன் தயை என்னும் கருணையால் சரணாகதி அளித்தாள் சீதா மகாலட்சுமி.
அவர்களின் நிலையை புரிந்து கொண்டு தன்னிடம் வாய் திறந்து கேட்கும் முன்பே சரணாகதி அளிக்கும் தயையே வடிவான குணம் உடையவள் இந்த சீதா மகாலட்சுமி. இந்த சீதா மகாலட்சுமியின் அம்சமாகவே தோன்றியவள்தான் ஸ்ரீ வேதவதி. அன்று திரேதாயுகத்தில் ஸ்ரீராமன் கரம் பற்ற வேதவதி நினைத்தாள்.
இருப்பினும் ஒரே வில், ஒரே இல், ஒரே சொல் என வாழ்ந்த அந்த உத்தமன் அதை மறுத்தான். வேண்டுதல் இதனை நிறைவேற்ற கலியில் வேறு வடிவெடுப்பேன் என்று வாக்களித்தார் ஸ்ரீராமபிரான். ஆகவே வேதவதியே சீதா மகாலட்சுமியின் அம்சமாகவும் தாயார் ஸ்ரீ மகாலட்சுமியின் அம்சமாக திருச்சானூர் என்ற திருசுகனூரில் பத்மசரோவரில் 1000 இதழ் கொண்ட பொற்றாமரை மீது திருக்கார்த்திகை உத்திரட்டாதி நட்சத்திரம் நன்னாளில் பஞ்சமி திதியில் திவ்ய சக்தியாய் அவதரித்து ஆகாசராஜன் தரணிதேவிக்கு மகளாய் வளர்ந்து வந்தாள்.
சுக்கிரவாரம்
பின்னர் ஸ்ரீராமனே ஸ்ரீனிவாசனாய் அவனுடன் காதலுற்று லீலைகள் புரிந்து திருமணம் செய்து கொண்டு
திருமலையில் இருவரும் ஒருவராய் ஆனந்த நிலையம் கொண்டார்கள்.
இன்று 7 மலைக்கு மேலே ஸ்ரீனிவாசனும் மலைக்கு கீழே திருச்சானூரில் ஸ்ரீமங்காபுரத்தில் அலர்மேல் மங்கை தாயாராக
திவ்ய சக்தியாக ஜெகன்மாதா ஸ்ரீ பத்மாவதி தாயார் வீற்றிருந்து திவ்ய தரிசனம் அளிக்கின்றார்.
இந்த பத்மாவதி தாயாரின் தயையை கருணையை சொல்லி அளக்க முடியுமா? தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு சிரமம் கொடுக்காமல் தன் தரிசனத்தை எளிதாக பெற வேண்டுமே என்று கருணை அன்போடு மலை மீது இல்லாமல் 7 மலையிலிருந்து இறங்கி வந்து மலைக்கு கீழே ஸ்ரீமங்காபுரத்தில் பத்மசரோவரத்தின் அருகே ஸ்ரீதாயார் தன் வாசஸ்தலத்தை அமைத்துக் கொண்டார். அகமஸ்மிய அபராத சக்கரவர்த்தி கருணே த்வம் ச குணேஷு சார்வபௌமி விதுஷி ஸ்திதி ஈத்ருஷீம் ஸ்வயம் மாம் ரிஷசைலேஸ்வத பாதசாலாத் குருத்வம். நாம் எத்தனையோ அபச்சாரம் செய்யினும் தாயார் ஸ்ரீ மகாலட்சுமி நம்மை தன் தயை என்னும் பாவத்தால் மன்னிக்கின்றாள். பெருமாள் ஸ்ரீனிவாசன் நமக்கு புரியும் கருணை, வரம், தயை யாவுமே இந்த தயாதேவியான ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயாரிடமிருந்தே அவள் பரிந்துரைத்து அவள் அருளாலேயே அமைகின்றது. அலர்மேல் மங்கை தாயார் தன் பக்தர்களிடம் பல லீலைகளை செய்து கருணாபாவத்தை வெளிப்படுத்தியுள்ளாள். இன்றும் பல பக்தர்களின் வாழ்வில் நிகழ்த்துகின்றாள். முன்னொரு காலத்தில் தெலுங்கு கீர்த்தனைகளில் ஸ்ரீனிவாசன் மீது பக்தி கொண்டு 30,000க்கும் மேல் கீர்த்தனைகள் அமைத்து பாடியவர் தாளப்பாக்கம் ஸ்ரீ அன்னமாச்சாரியார்.
முதல் முறை அன்னமாச்சாரியார் திருமலைக்கு வந்த சமயத்தில் திருமலையில் வழி தெரியாமல் காட்டுக்குள் மாட்டிக்கொண்டார். பெருமாள் மீது பக்தியால் ஆழ்ந்திருந்தமையால் பல நாட்களாக உணவு உறக்கம் இன்றி இருந்த நிலை. ஒரு பட்சத்தில் தடுமாறி விழுந்து விட்டார். அப்பொழுது திக்கு தெரியாத அந்த நடுக்காட்டில் தாயார் ஸ்ரீ பத்மாவதியே ஒரு முதியவள் ரூபத்தில் வந்து ஸ்ரீனிவாசனின் அருட்பிரசாதத்தை அளித்து உண்ணச் செய்து அன்னமாச்சாரியாரை திருமலை சன்னதிக்கு வழிகாட்டினாள். மேலும் இந்த தாயாருடைய கருணையாலேயே அன்னமாச்சாரியார் ஸ்ரீனிவாசன் மீது பல அற்புதமான தத்துவங்கள் உடைய பாடல்களை இயற்றினார்.
அதில் க்ஷீராப்தி நாயகியை, தன்னை ஸ்ரீனிவாசனிடம் கொண்டு சேர்த்த அந்த தயாதேவியை,
பத்மாவதி தாயாரின் பெருமையை பாடும் பல பாடல்களும் அடக்கம். பிற்காலத்தில் ஆந்திர பிரதேசத்தில் தரிகொண்டாவில் உதித்த கவி, திருவேங்கடவனையே தனது பதியாக பாவித்து வாழ்ந்த வேங்கமாம்பா என்ற பக்தை திருமலைக்கு வந்தபோது திருவேங்கடவனை தவிர வேறு எவரையுமே தெரியாத அந்த திருமலையில் திருநிலையத்தில் அடைக்கலம் வேண்டி பிரார்த்திக்க சாக்ஷாத் ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயாரே திருமலைக்கு அதிகாரியாய் நியமித்திருந்த ஆங்கிலேயோரின் கனவில் தோன்றி வேங்கமாம்பாவுக்கு உதவுமாறு உத்தரவிட்டார். இன்றும் தன்னை சேவிக்க வரும் பக்தர்கள் அம்மா
என்று மனமுருகி அழைத்தால் கன்றை கண்ட பசுவை போலே ஓடி வந்து
கருணை புரிந்து பல லீலைகள் செய்து
கலியுக பிரத்யக்ஷ தெய்வமாக
ஸ்ரீனிவாசனும் தானுமாய் திவ்ய தம்பதியாய் அனுகிரகம் செய்கின்றார்கள்.
ஸ்ரீனிவாசனின் ஹிருதய பீடத்தில் வீற்றிருக்கும் பத்மாவதி ஜெகன்மாதா.
இந்த பிராட்டியின் கருணையை நாம் இன்னும் என்னவென்று சொல்வது? அப்பேற்பட்ட தயாதேவி பத்மாவதி ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயாராக அபயவரதம் காட்டி நம்மை ஆட்கொள்பவளாக வரப்பிரதாயினியாக bargavi Sri Premavalli thaayar நமது கிரகாலயத்தில் அலங்காரத்துடன் சேவை சாதிக்கின்றாள். சேவிப்போமா?
ॐ नमो पद्मावती देव्यै नमो नमः।
కార్తీకమాస శుక్లపక్ష పంచమి శుక్రవారం ఉత్తరాషాఢ నక్షత్ర అభిజిత్ లగ్నమున మంగాపురములో పద్మ సరోవరమున అవతరించిన దివ్యశక్తి పద్మాంబికాదేవి.
తల్లి మోహనాంగి శ్రీ వెంకటేశ్వరుని అర్ధాంగి,
తల్లి మోహనాంగి శ్రీ వెంకటేశ్వరుని అర్ధాంగి,
మంగళకారిణి మోహిని కరుణాంతరంగ జగన్మోహిని, నీవే నీవే అమ్మా అలమేలు మంగమ్మ.
మమ్ము బ్రోవరావమ్మ.
శ్రీనివాసుకిది ఆహ్వానం.
శ్రీ శ్రీనివాసునికిదే ఆహ్వానం అమ్మా అలమేలు మంగమ్మ.
మా తల్లి నీవమ్మ.
అమ్మా అలమేల్ మంగ అందరి దైవం నీవే మాయమ్మ. అఖిల భువనాలకు ఆధారం అమ్మవు నీవే జగదాంబ. అమ్మా అలమేల్ మంగ చల్లగా దీవించు మమ్ము మాయమ్మ. ఆది అనంతము నీవమ్మ శ్రీ ఆదిశక్తి అలమేల్ మంగ.
జై ఆదిశక్తి అలమేల్ మంగ.
అమ్మా అలమేల్ మంగ అందరి దైవం నీవే మాయమ్మ. అఖిల భువనాలకు ఆధారం అమ్మవు నీవే జగదాంబ.
అమ్మాలమేల్ మంగ చల్లగా దీవించు మమ్ము మాయమ్మ. ఆది అనంతము నీవమ్మ శ్రీ ఆదిశక్తి అలమేల్ మంగ.